வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அடிக்கடி சவுண்டு வரும், இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து அஞ்சலி எப்போ பார்த்தாலும் கௌதம் விஷயத்தை தலையிட்டுனே இருக்காங்க. கௌதமா இப்படி பண்ணோம், கௌதமா அப்படி பண்ணோம், கௌதம் இந்த வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சதி திட்டம் தீட்டின்னு இருக்காங்க. இந்த சதி திட்டம் எல்லாத்தையும் முறியடிக்கணும், இந்த பிரச்சனை எல்லாமே தீர்வுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட நம்ம இலக்கியா சுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து தான் அம்மா நீங்க தான், தான் அம்மா இன்னொரு அம்மா நீங்க தான், மற்ற யாரும் எனக்கு அம்மாவும் இல்லை யாரும் இல்லை, நீங்க தான் எனக்கு எப்பவுமே, யாரு கேட்டாலும் இதை நான் தைரியமா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் பக்குன்னு ஆயிருது, திக்குன்னு ஆயிருது, என்னடா இது நம்ம கௌதமடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஷாக்காவும் இருக்கு, ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு. அப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல இந்த அஞ்சலி இருக்கால மேல இருந்து பார்த்தோன்னு இருக்கா, ஐயோ என்னடா இது, கௌதம ஒரேடியா அடிச்சு துவைச்சு இந்த இடத்த விட்டு துரத்திடலான்னு சொல்லிட்டு பார்த்தா இவன் என்னடா திடீர்னு இந்த மாதிரி மாட்டானே, ஒண்ணுமே பண்ண முடியாதா, இதுக்கப்புறம் எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ட்விஸ்டா இருக்கிற சமயத்துல தான் கரெக்டா எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே மாசா நம்ம அஞ்சலி போட்டு தள்ளுறதுக்கு நம்ம இலக்கியா ஒரு பிளான் பண்றாங்க. போட்டு தள்ளுறது மீன்ஸ் அந்த போட்டு தள்ளுறது இல்லைங்க, நம்ம இலக்கியா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி இப்ப வயிற்றுல கருவே இல்லை, ஆனா கரு இருக்குன்னு சொல்லிட்டு ஊரையும் ஊட்டையும் ஏமாத்தின்னு இருக்கா. ஒரே அடியா இவளை எப்படி ஒரே அடியா நம்ம சோழியை முடிக்கிறது, இவ கர்ப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வந்துச்சுன்னா அப்புறம் கௌதம் விஷயத்துல அஞ்சலி தலையிடவே மாட்டா. ஏன்னா அவளுக்கே இது ஒரு பயம் வந்துடும். அந்த பயத்தினால ஐயோ என்னடா இது நம்மளவே எல்லாம் கார்னர் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் பதட்டத்துல இனிமே நீங்க என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேஞ்ச் அப் தட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவும் ஒரு விதத்துல உண்மைதாங்க. நம்ம அஞ்சலி எப்பவுமே ஏதான ஒரு சதி திட்டம் தீட்டுன்னு தான் இருக்கா, அவளை சும்மா விடக்கூடாது, ஏதான ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளா ஆர்வத்தோட தான் இருக்கேன். அஞ்சலி ஏதானா கரெக்டா குழந்தை இல்லை அப்படின்ற விஷயத்தை எப்படி ஆனாலும் நிரூபிச்சுட்டா அதுக்கப்புறம் அஞ்சலி இந்த வீட்டிலும் இருக்க மாட்டா. ஒரேடியே நம்ம கார்த்தி இருக்காருல, அவரே கழுத்தை பிடிச்சுன்னு போய் வெளியே தள்ளுவாரு. ஏண்டி எவ்வளோ திமிரு இருந்தா நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து இங்க டிராமா ஆடுறியா, டிராமா குயினே அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிடிச்சி ஒரு பக்கம் இழுத்துன்னு போய் வெளியே தள்ளுவாரு. அப்படியே அஞ்சலி கதறுவா ஒரு பக்கம், ஐயோ இலக்கியா என்னை விட்டு இலக்கியா என்னை விட்டு இலக்கியான்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுவா. என்னதான் கதறி கதறி அழுந்தாலும் உருண்டு உருண்டு பிறந்தாலும் என்னங்க பண்றது, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க பழைய காலத்துல பெரியவங்க. அது போலதான் இப்போ எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தாட்சாயினி இருக்காங்களா, அவங்க வந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணா, அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அந்த இலக்கியா சொல்லி எப்படியான முடிச்சு அவனை, இலக்கியா இனிமேல் இருக்கக்கூடாது, அதுக்கான சதி திட்டத்தில் நான் இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே எங்கே நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரிய போகுது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அந்த ட்விஸ்டெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் அஞ்சலியை ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஜானகியை கூட்டின்னு போகிறாங்க. ஏன் நான் கூட்டின்னு போகக்கூடாதா, நீ என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டியா, என்னப்பா கார்த்தி இது நீயே சொல்லு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே பார்க்கணுமே, ஏ அஞ்சலி எங்கள் அம்மா கூட போக முடியாதா போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அஞ்சலி வாய மூணு அந்த இடத்துல இருந்து கிளம்ப. அடடடா வேற லெவலில் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்க போது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி.